உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு. இலங்கையின் அரசு துறையில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ள பட்டதாரிகள். தமிழில் பேச வேண்டாம் என்று அர்ஜுனாவை பார்த்து கூறிய சபாநாயகர், இன்றும் சலசலப்பு. திருகோணமலையில் மர்மமான முறையில் உயிரிழந்த பெண். இலங்கையில் ஆயுதமேந்தி போராடிய JVPயும் விடுதலை புலிகளும், champika ranawaka பகிரங்கம். மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், குறைக்கப்படவுள்ள மற்றுமொரு கட்டணம். சுவீடனில் வயது வந்தோர் பள்ளிக்குள் துப்பாக்கி தாக்குதல், 11 பேர் பலி. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த ஐஸ்வர்யா ராயின் மகள். கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் லசித் மாலிங்க விடுத்துள்ள கோரிக்கை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி அளவில் நடத்த முடியும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்கா இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த சட்டம் மூலம் தொடர்பில் எதிர்வரும் 18ஆம் மற்றும் 19ஆம் தேதிகளில் நாடாளுமன்றில் விவாதம் நடத்தப்பட முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் சட்ட விளக்கத்தின் பின்னரும் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி அளவில் தேர்தலை நடத்தக்கூடிய வழியுண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் நாடாளுமன்றில் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் பிமல் ரத்நாயக்கா இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் அரசு துறையில் 35,000 பட்டதாரிகளை நியமிக்க திட்டமிட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர அறிவித்துள்ளார். செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இந்த மாத இறுதியில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ள 2025 வரவு செலவு திட்டத்தில் இந்த திட்டம் சேர்க்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் தொழில் கோரும் பட்டதாரிகள் தமது தொழில்களை கோரி போராட்டங்களை நடத்தி வரும் நிலையிலேயே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. எனினும் இவர்கள் எந்த தொழில்களின் நிமித்தம் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்ற தகவலை அமைச்சர் வழங்கவில்லை. அனுராதபுரம் பகுதியில் வைத்து திட்டமிட்ட வகையிலேயே என்னை போக்குவரத்து போலீசார் மறித்தார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் கடந்த மாதம் 21ஆம் தேதி இடம்பெறவிருந்த நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொள்வதற்காக வந்து கொண்டிருந்த போதே இவ்வாறு போலீசார் மறித்து விசாரணை நடத்தினர். எனது வாகனத்தில் VIP விளக்குகள் போடப்பட்டிருந்ததாக தெரிவித்து அவர்கள் என்னை மறித்தார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna இதன்போது சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதனின் உரையை இடைநிறுத்திய சபாநாயகர், நீங்கள் ஆங்கிலத்தில் உரையாற்ற உள்ளதாக அறிவித்திருந்தீர்கள், எனவே தமிழில் அல்லாமல் ஆங்கிலத்தில் உரையாற்றுங்கள் என அறிவித்த பின்னர் தனது உரையை ஆங்கிலத்தில் மாற்றியமை குறிப்பிடத்தக்கது.
VIP light எனப்படுகின்ற சிவப்பு நீல ஒயிட் எரியப்பட்டிருப்பதாகத்தான் அவர்கள் என்னை மறித்திருந்தார்கள். எந்த நிமிடத்திலும் என்னிடம் அவர்கள்
ගරු මන්ත්‍රීතුමා, you have submitted your privileged question in English. Please speak in English.
Sorry, I am good in Tamil, please.
Now, you have submitted that question in English.
Okay, I will try my best. Otherwise, I'll speak in Sinhala. Is it fine?
Only in English.
Okay, thank you, sir. So on the day, same day, I traveled from Jaffna to Colombo to sit on the 21st parliamentary session.
Trincomalee Akpokura பகுதியில் உள்ள வீட்டில் தனியாக வசித்து வந்த பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சந்தேகத்துக்கிடமான முறையில் இறந்து கிடந்ததாக நேற்று கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து அக்கோபுர போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அதற்கமைய உயிரிழந்தவர் 60 வயதுடைய பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சடலம் குறித்து நீதவான் விசாரணை நடத்தப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக கந்தளாய் மருத்துவமனை பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து அக்கோபுர போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் சுதந்திரத்தின் பின்னரான காலப்பகுதியில் இரண்டு தரப்புகள் ஆயுதமேந்தி போராடியதால் பல கலவரங்களுக்கு முகங்கொடுத்ததாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி champika ranawaka குறிப்பிட்டுள்ளார். கண்டி தலதா மாளிகையில் நேற்று மத வழிபாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சுதந்திரத்தின் பின்னரான 77 ஆண்டுகால வரலாற்றில் பல கலவரங்களுக்கு முகம் கொடுத்துள்ளோம். இந்த பௌத்த பூமியில் மக்கள் விடுதலை முன்னணியும் விடுதலை புலிகள் அமைப்பும் ஆயுதமேந்தி போராடின. இருப்பினும் இந்த நாட்டினதும் மக்களினதும் உரிமைகள் பாதுகாக்கப்பட்டன. சுதந்திரத்தின் பின்னர் ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் வாக்குறுதிகளை முன்னிலைப்படுத்தியே ஆட்சிக்கு வந்தன. அவர்களை நாட்டின் வளங்களை கொள்ளையடித்து நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளினார்கள். நாட்டின் இறையாண்மை சர்வதேச நாணய நிதியத்திடம் வழங்கி நாணய நிதியத்தின் பணிப்பாளர் சபையின் தேவைக்கேற்ப நாடு நிர்வகிக்கப்படுகிறது. தேர்தல் காலத்தில் மாத்திரம் கொள்கைகளை வெளியிடாமல் உண்மையான கொள்கையுடன் செயற்பட வேண்டும். தேர்தல் காலத்தில் முன்வைக்கும் கொள்கைகள் நாட்டின் அரசியல் அமைப்பு மற்றும் பொது சட்டத்துக்கு இயைவானதாக காணப்பட வேண்டும். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு மாறாக செயற்படும் அரசியல்வாதிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் அவர்களின் பதவிகள் பறிக்கப்பட வேண்டும் என பரிந்துரைகளை முன்வைத்துள்ளோம். ஜனாதிபதி anura திசாநாயக்க மீதான மக்கள் நம்பிக்கை வெகுவாக சிதைவடைந்துள்ளது. மக்கள் எதிர்கொள்ளும் அடிப்படை பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படவில்லை. மாறாக மக்களை திசை திருப்பிவிடும் செயற்பாடுகளை முன்னெடுக்கப்படுகிறது. மக்கள் அரசியலில் ஏமாற்றம் அடைந்துள்ளார்கள் என்றே குறிப்பிட வேண்டும் என தெரிவித்தார். நீர்க்கட்டணத்தை 10 முதல் 30% வரை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண குறைப்போடு ஒப்பிட்டு நீர்க்கட்டணங்களையும் குறைப்பதில் கவனம் செலுத்தியுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நீர்க்கட்டண குறைப்பு குறித்து ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். நீர்க்கட்டணங்களை குறைப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை அடுத்த சில நாட்களுக்குள் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தலைவரிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பின்னர் தலைவர் அந்த அறிக்கையை விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சிடம் கையளிப்பார் என்றும் பின் அது தொடர்பான முன்மொழிவுகள் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
ஸ்வீடனில் வயது வந்தோர் கல்வி மையத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் 11 பேர் கொல்லப்பட்டதாக ஸ்வீடன் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது நாட்டின் மிக மோசமான துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலாகும் என குறிப்பிட்டுள்ள நாட்டின் பிரதமர் இதனை வேதனையான நாள் என்றும் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் கொல்லப்பட்டவர்களில் துப்பாக்கிதாரியும் உள்ளடங்கியுள்ளதாக நம்பப்படுகிறது. எனினும் துப்பாக்கிதாரி யார் என்பது உடனடியாக தெரியவரவில்லை. இருப்பினும் இது பயங்கரவாத சம்பவமாக இருக்காது என்றே தாம் நம்புவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னதாக 2010 மற்றும் 2022க்கு இடையில் ஸ்வீடனில் பல பள்ளியில் நடந்த 7 கொடிய வன்முறை சம்பவங்களில் 10 பேர் கொல்லப்பட்டதாக ஸ்வீடனின் தேசிய குற்றத்தடுப்பு சபை தெரிவித்துள்ளது. அபிஷேக் பச்சன் மற்றும் ஐஸ்வர்யா ராய் பச்சனின் மகள் ஆராத்யா பச்சன் பல வலைத்தளங்களில் இருந்து தனது உடல்நலம் குறித்த போலியான மற்றும் தவறான தகவல்களை நீக்க கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் புதிய மனுவை தாக்கல் செய்துள்ளார். தேடுபொறி நிறுவனமான கூகுளில் பொழுதுபோக்கு சமூக ஊடக கணக்கு பாலிவுட் டைம்ஸ் மற்றும் பிற வலைத்தளங்களுக்கு ஆராத்யா பச்சன் தனது முந்தைய மனுவில் அடையாளம் கண்ட உள்ளடக்கத்தை நீக்குமாறு டெல்லி உயர்நீதிமன்றில் பிறப்பித்த முந்தைய உத்தரவின் தொடர்ச்சியாக அவர் இந்த புதிய மனுவை தாக்கல் செய்துள்ளார். நடிகர் அமிதாப் பச்சனின் 13 வயது பேத்தி தாக்கல் செய்த மனுவை தொடர்ந்து இன்று விசாரணையின் போது கூகுளுக்கு உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியது. யூடியூப்பில் போலியான மற்றும் தவறான வீடியோக்கள் தன்னை மிகவும் நோய்வாய்ப்பட்டதாக காட்டியதாக கூறி ஆராத்யா பச்சன் தாக்கல் செய்த மனுவை தொடர்ந்து அவரது உடல்நலம் குறித்த போலியான வீடியோக்களை உடனடியாக அகற்றுமாறு ஏப்ரல் 20, 2023 அன்று உயர்நீதிமன்றம் யூடியூப்புக்கு உத்தரவிட்டது. இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் லசித் மாலிங்க சகல கிரிக்கெட் ரசிகர்களிடமும் கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். அதன்படி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக இடம்பெறவுள்ள இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியை பார்வையிடுவதற்கு சகல கிரிக்கெட் ரசிகர்களும் செல்ல வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். குறித்த டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்கு பின்னர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு இலங்கை கிரிக்கெட் அணியின் திமுத் கருணாரத்ன தீர்மானித்துள்ள நிலையில் மேற்படி கோரிக்கையை முன்னாள் வீரர் லசித் மாலிங்க விடுத்துள்ளார். இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி காலையில் நாளை காலை 10 மணியளவில் ஆரம்பமாக உள்ளது. இந்த போட்டி திமுத் கருணாரத்னவின் 100வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியாகும். இந்த நிலையில் நாளைய தினம் ஆரம்பமாக உள்ள டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் திமுத் கருணாரத்ன சதத்தை பெறுவார் என தாம் எதிர்பார்ப்பதாக லசித் மாலிங்க தெரிவித்துள்ளார்.